ஹே ஹாய், வணக்கம், good morning, have a great day. இன்றைக்கி டே 98க்கான 70 கேள்விகள் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு டாபிக் வந்து அயல் சொல்லுக்கான தமிழ் சொல். இதில் ஃபஸ்ட்டு வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்ட்டுனா ஷர்ட் இல்லையா, அப்படின்னா என்ன சொல்கிறோம்? சட்டை. அதுபோல் காஸ்ட்லி அப்படின்னா விலை உயர்ந்த. அதுபோல் அங்கத்தினர் அப்படின்னா உறுப்பினர். அதுபோல் அதிகாரி அப்படின்னா அலுவலர், அதிகாரி அப்படின்னா அலுவலர். அதிபர் அப்படின்னா தலைவர். அதுபோல் அந்நியர் அப்படின்னா அயலார், அயலார். அதுபோல் அபிஷேகம் அப்படின்னா நீராட்டு. அதுபோல் அபூர்வம், அபூர்வம் அப்படின்னா புதுமை. அதுபோல் அலங்காரம் அப்படின்னா ஒப்பனை. அதுபோல் வந்து அனுமதி, அனுமதி அப்படின்னா இசைவு, அனுமதி அப்படின்னா இசைவு. ஸோ அப்போது 98ல் ஃபஸ்ட் என்ன பார்க்குறோம்? ஷர்ட் அப்படின்னா சட்டை, காஸ்ட்லி அப்படின்னா விலை உயர்ந்த, அங்கத்தினர் அப்படின்னா உறுப்பினர், அதிகாரி அப்படின்னா அலுவலர். அதுபோல் அதிபர் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? தலைவர். அதுபோல் வந்து அந்நியர் அப்படின்னா அயலார். அதுபோல் அபிஷேகம் அப்படின்னா நீராட்டு, அபூர்வம் அப்படின்னா புதுமை. அதுபோல் அலங்காரம் அப்படின்னா ஒப்பனை, அனுமதி அப்படின்னா என்ன சொல்கிறோம்? இசைவு. சரி, அடுத்ததில் பேச்சு வழக்கு மற்றும் எழுத்து வழக்கு. இந்த பேச்சு வழக்கு எழுத்து வழக்கில் ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து துவக்கம் என்ன சொல்கிறோம்? துவக்கம். போல் நாகரீகம் அப்படின்னா நாகரீகம், நாகரீகம் நெடிலிருந்து குறில் நாகரீகம். அதுபோல் நாத்தம் அப்படின்னா அது வந்து நாற்றம். அதுபோல் நிரம்ப அப்படின்னா என்ன சொல்கிறோம்? நிரம்ப. அதுபோல் நேத்தி அப்படின்னா நேர்த்தி, நேத்து அது வந்து நேற்று. அதுபோல் நொங்கு அப்படின்னா நுங்கு. அதுபோல் பசும்பால் அப்படின்னா பசுப்பால். அதுபோல் பட்டினி அப்படின்னா என்ன சொல்கிறோம்? பட்டினி. அதுபோல் பத்தை அப்படின்னா பற்றை. சரி, இன்னொரு முறை பார்த்துடலாம். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. இல்லை துவக்கம் அப்படின்னா துவக்கம், நாகரீகம் அப்படின்னா நாகரீகம், நாத்தம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நாற்றம். அதுபோல் நிரம்ப அப்படின்னா நிரம்ப. அதுபோல் நேர்த்தி அப்படின்னா என்ன சொல்கிறோம்? நேர்த்தி. அதுபோல் நேத்து அப்படின்னா நேற்று, நொங்கு அப்படின்னா நுங்கு, பசும்பால் அப்படின்னா பசுப்பால். அதுபோல் பட்டினி அப்படின்னா பட்டினி. அதுபோல் பத்தை அப்படின்னா என்ன சொல்கிறோம்? பற்றை. சரி, அதுபோல் அடுத்தது ஓர் எழுத்து ஒரு மொழி அறிதல். அதில் ஆ நெடில், ஆ நெடில் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? பசு அல்லது ஆன்மா அல்லது ஆச்சா மரம் அல்லது வியப்பு. அதுபோல் ஈ நெடில், ஈ நெடில் அப்படின்னா கொடு அல்லது வண்டு அல்லது தாமரை அல்லது தருதல். அதுபோல் ஊ நெடில், ஊ நெடில் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? இறைச்சி அல்லது விடுதி அல்லது தசை அல்லது சிவன். அதுபோல் கோ நெடில், கோ நெடில் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? வேந்தன், கடவுள், பசுமலை, குயவன், தந்தை அல்லது தலைமை. அதுபோல் தூ நெடில், தூ நெடில் அப்படின்னு என்ன சொல்கிறோம் அப்படின்ட்டுனா தூய்மை, வெண்மை, இறகு, பற்று மற்றும் வலிமை.
நே நெடில் அப்படின்னா அன்பு மற்றும் அருள், நேயம் மற்றும் நேசம். அன்பு, அருள், நேயம், நேசம். அதுபோல் பா நெடில் அப்படின்னா பாட்டு, அழகு மற்றும் செய்யுள் மற்றும் பருகுதல். அதுபோல் மீ நெடில் அப்படின்னா மேலே அல்லது வானம் அல்லது உச்சி அல்லது உயரம். அதுபோல் யா நெடில் அப்படின்னா ஒரு வகை மரம், அகலம் செய்யுள் கட்டுதல், அதாவது அகலம் அல்லது செய்யுள் கட்டுதல் அல்லது நீங்காது, அல்லது நீங்காது. அதுபோல் வை அப்படின்னா என்ன சொல்கிறோம்? வைக்கோல். வை அப்படின்னா வைக்கோல். இப்போ இந்த ஓரெழுத்து ஒரு மொழி அறிதல்ல ஆ அப்படின்னா என்ன சொல்கிறோம்? பசு அல்லது ஆன்மா, ஆச்சமரம் அல்லது வியப்பு. அதுபோல் ஈ நெடில் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? கொடு அல்லது வண்டு அல்லது தாமரை அல்லது தருதல். ஊ நெடில் அப்படின்னா இறைச்சி அல்லது விடுதி அல்லது தசை அல்லது சிவன். அதுபோல் வந்து கோ நெடில் அப்படின்னா வேந்தன் அல்லது கடவுள் அல்லது பசுமலை, குயவன் அல்லது தந்தை அல்லது தலைமை. அதுபோல் தூ நெடில் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? தூய்மை, வெண்மை, இறகு, பற்று, வலிமை. அதுபோல் நே நெடில் அப்படின்னா அன்பு, அருள், நேயம், நேசம். அதுபோல் அடுத்தது பா நெடில் அப்படின்னா பாட்டு, அழகு, செய்யுள், பருகுதல். அதுபோல் மீ நெடில் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மேலே, வானம், உச்சி அல்லது உயரம். அதுபோல் வந்து யா நெடில் அப்படின்னா ஒரு வகை மரம் அல்லது அகலம் அல்லது செய்யுள் கட்டுதல் அல்லது நீங்காது. அதுபோல் வை நெடில் அப்படின்னு என்ன சொல்லிடுறோம்னா வைக்கோல். வை நெடில் அப்படின்னா வைக்கோல். அதற்கு அடுத்ததுல கலைச்சொற்கள். இந்த கலைச்சொற்களில் ஃபர்ஸ்ட் வந்து இமேகிசம் அப்படின்னா என்ன சொல்கிறோம்னா அப்படின்னா வந்து படிமவியல். இமேகிசம் அப்படின்னா படிமவியல். அதுபோல் அயனி அப்படின்னா முரண். அயனி அப்படின்னா முரண். அதுபோல் இமேஜ் மேனிப்புலேஷன் அப்படின்னா உருவ இயக்கம். அதுபோல் இமேஜ் அப்படின்னா உருவம். ஃபர்ஸ்ட் பர்சன் நாமினேட்டிவ் ஃபார்ம் அப்படின்னா தன்மை எழுவாய். அதுபோல் second person in nominative form அப்படின்னா முன்னிலை எழுவாய். தேர்ட் பர்சன் அப்படின்னா படர்க்கை. இம்பரேட்டிவ் அப்படின்னா ஏவல் வினைமுற்று. இதுபோல் இன்டர்காம் அப்படின்னா தகவல் சாதனம். ஐகான் அப்படின்னா உரு சின்னம் அல்லது பட உரு. உரு சின்னம் அல்லது பட உரு. ஸோ கலைச்சொற்கள் பார்க்கலாம். கலைச்சொற்களில் ஃபர்ஸ்ட் வந்து இமேஜிசம் அப்படின்னா படிமவியல். அயனி அப்படின்னா முரண். அதுபோல் வந்து இமேஜ் மேனிப்புலேஷன் அப்படின்னா உருவ இயக்கம். இமேஜ் அப்படின்னா உருவம். இதுபோல் ஃபர்ஸ்ட் பர்சன் அப்படின்னா நாமினேட், அதாவது ஃபர்ஸ்ட் பர்சன் அப்படின்னா தன்மை எழுவாய். செகண்ட் பர்சன் அப்படின்னா முன்னிலை எழுவாய். தேர்ட் பர்சன்னா படர்க்கை. அதுபோல் இம்பரேட்டிவ் அப்படின்னா ஏவல் வினைமுற்று. அதுபோல் இன்டர்காம் அப்படின்னா தகவல் சாதனம். ஐகான் அப்படின்னா உரு சின்னம் அல்லது பட உரு. அதுபோல் பழமொழி 400இல் உள்ள சில பழமொழிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றில் கோடிட்ட இடத்தினை நிரப்புக. ஃபஸ்ட் வந்து முறைமைக்கு மூப்பு, முறைமைக்கு மூப்பு இளமைக்கு இல். அதுபோல் பழம் பகை நட்பாதல் இல். பழம் பகை நட்பாதல் இல். அதுபோல் அடுத்ததுல வந்து அடுத்த பழமொழி நிரப்பலாம். மரம் குறைப்ப மன்னா உயிர். மரம் குறைப்ப மன்னா உயிர். ஓகே. அதுபோல் அடுத்ததுல வந்து இல்லையே ஒன்றுக்கு உதவா ஒன்று. இல்லையே ஒன்றுக்கு உதவா ஒன்று. அடுத்ததுல நாய் பெற்ற தெங்கம் பழம். நாய் பெற்ற தெங்கம் பழம். அதுபோல் ஆயிரம் காக்கைக்கு ஒரு கல். ஆயிரம் காக்கைக்கு ஒரு கல். அதுபோல் கணையினும் கணையினும் கூரியவாம் கண், கணையினும் கூரியவாம் கண். இதுபோல் அடுத்தது உரையார் இழிதக்க காணின் கணா, உரையார் இழிதக்க காணின் கணா. அதுபோல் அடுத்தது ஈனுமோ வாழை இருகால் குலை, ஈனுமோ வாழை இருகால் குலை. அதற்கடுத்தல யானையால் யானையாத்தற்று, யானையால் யானையாதற்று. சரி, இந்த பழமொழியெல்லாம் இன்னொரு முறை பார்த்துடலாம். ஸோ இப்போ இதில் ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்லியிருக்கோம்? முறைக்கு மூப்பு இளமைக்கு இல், பழம் பகை நட்பாதல் இல், மரம் குறைப்ப மன்னா உயிர், இல்லையே ஒன்றுக்கு உதவா ஒன்று, நாய் வெற்ற தெங்கம் பலம், ஆயிரம் காக்கைக்கு ஒரு கல். உள்ள கணையினும் கூறியவாம் கண், உரையார் இழிதக்க காணின் கணா, ஈனுமோ வாழை இருகால் குலை, யானையால் யானையாதற்று, யானையால் யானையாதற்று. இதற்கடுத்துல பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். அதில் ஃபர்ஸ்ட் வந்து என்ன பார்க்குறோம்னா பிராண வாயு அப்படின்னா உயிர் வழி அல்லது உயிரகை. அதுபோல் பிராணி, பிராணி அப்படின்னா உயிரி. அதுபோல் பிராயச்சித்தம் அப்படின்னா கழுவாய். அதுபோல் பிரார்த்தனை அப்படின்னா வேண்டுகோள் அல்லது நேர்த்திக்கடன் அல்லது வழிபாடு, வேண்டுகோள் அல்லது நேர்த்திக்கடன் அல்லது வழிபாடு. பிரியம் அப்படின்னா அது வந்து புரியம் அல்லது ஆசை அல்லது விருப்பம். அதுபோல் பிருதுவி அப்படின்னா புடவி அல்லது உலகம். பீடபூமி அப்படின்னா மேட்டு நிலம் அல்லது நிலமேடு. பீடம் அப்படின்னா இருக்கை அல்லது அடிமனை அல்லது மேடை அல்லது பாதமனை. அதுபோல் பீதி அப்படின்னா என்ன சொல்கிறோம்? பீதி அப்படின்னா அச்சம் அல்லது விதிர் விதிப்பு, அச்சம் அல்லது விதிர் விதிப்பு. அதுபோல் புட்பம் அப்படின்னா பூ அல்லது வாழை, புட்பம் அப்படின்னா பூ அல்லது வாழை. இப்போ இதில் பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். அதில் வந்து பிராணவாயு அப்படின்னா உயிர்வழி அல்லது உயிரகை, பிராணி அப்படின்னா உயிரி, அதுபோல் பிராயச்சித்தம் அப்படின்னா கழுவாய், பிரார்த்தனை அப்படின்னா வேண்டுகோள் அல்லது நேர்த்திக்கடன் அல்லது வழிபாடு. அதுபோல் பிரியம் அப்படின்னா பிரியம் அல்லது ஆசை அல்லது விருப்பம். பிருதுவி அப்படின்னா புடவி அல்லது உலகம். அதுபோல் பீடபூமி அப்படின்னா மேட்டு நிலம் அல்லது நிலமேடு. பீடம் அப்படின்னா இருக்கை அல்லது அடிமனை அல்லது மேடை அல்லது பாதமனை. அதுபோல் பீதி அப்படின்னா அச்சம் அல்லது விதிர் விதிப்பு. புட்பம் அப்படின்னா பூ அல்லது வாழை. அடுத்தது தமிழ் அறிஞர்கள் தொடர்பான செய்திகள். ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் நூலை இயற்றியவர் யார்? முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் நூலை இயற்றியவர் குமரகுருபரர். அதுபோல் இறைவனையோ நல்லாரையோ பாட்டுடை தலைவனாக கொண்டு அவரை குழந்தையாக பாவித்து பாடப்படும் சிற்றிலக்கிய வகை எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா பிள்ளை தமிழ். அதுபோல பிள்ளை தமிழில் உள்ள பருவங்களின் எண்ணிக்கை எத்தனை? பிள்ளை தமிழில் உள்ள பருவங்களின் எண்ணிக்கை 10. அதுபோல் அடுத்தது பிள்ளை தமிழ் எத்தனை வகைப்படும்? 2. இலக்கிய சுவைகளில் மிகவும் நுட்பமானது என அழைக்கப்படுவது எது? இலக்கிய சுவைகளில் மிகவும் நுட்பமானது என அழைக்கப்படுவது நகைச்சுவை.
நகைச்சுவை உணர்வு இல்லாதவருக்கு பகலும் எவ்வாறாக தோன்றும்? இருளாக தோன்றும். கம்பராமாயண வானரத் தலைவன் யார்? அனுமன். அதுபோல கலிங்கத்து பரணியின் ஆசிரியர் ஜெயங்கொண்டார். மருமக்கள் வழி மான்மியம் ஒரு நகைச்சுவை களஞ்சியம். கம்பர் இயற்றிய நூல் கம்பராமாயணம். கம்பர் இயற்றிய நூல் கம்பராமாயணம். சரி, அப்போ இதில் வந்து நம்ம அடுத்தடுத்தது பார்த்தலாம். தமிழ் அறிஞர்கள் தொடர்பான செய்திகள். அதில் வந்து முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் நூலை இயற்றியவர் யார்? குமரகுருபரர். போல இறைவனையோ நல்லாரையோ பாட்டுடை தலைவனாக கொண்டு அவரை குழந்தையாக பாவித்து பாடப்படும் சிற்றிலக்கிய வகை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பிள்ளை தமிழ். போல பிள்ளை தமிழில் உள்ள பருவங்களின் எண்ணிக்கை எத்தனை? 10. பிள்ளை தமிழ் எத்தனை வகைப்படும்? 2. அதுபோல இலக்கிய சுவைகளில் மிகவும் நுட்பமானது என அழைக்கப்படுவது எது? நகைச்சுவை. அதுபோல நகைச்சுவை உணர்வு இல்லாதவருக்கு பகலும் எவ்வாறாக தோன்றும் அப்படின்னா இருளாக தோன்றும். அதுபோல கம்பராமாயண வானர தலைவன் யார்? அனுமன். அதுபோல அடுத்தது கலிங்கத்து பரணியின் ஆசிரியர் ஜெயங்கொண்டார். கலிங்கத்து பரணியின் ஆசிரியர் ஜெயங்கொண்டார். மருமக்கள் வழி மான்மியம் ஒரு நகைச்சுவை களஞ்சியம். மருமக்கள் வழி மான்மியம் ஒரு நகைச்சுவை களஞ்சியம். அதுபோல் அடுத்தது கம்பர் இயற்றிய நூல் கம்பராமாயணம். கம்பர் இயற்றிய நூல் கம்பராமாயணம். சரி, ஸோ இன்னைக்கான 70 கேள்விகள் முடிந்தது. Good morning, have a great day. நம்ம வந்து 98 டேஸ்க்கான 70 கேள்விகள் பார்த்துட்டோம். மொத்தம் 100 நாள் 70 கேள்விகள் புதிய தமிழ் சிலபஸில் 7000 கேள்விகள் இதுதான் டார்கெட்டாக வச்சு போயிட்டுருக்கோம். நீங்கள் இதையுமே வந்து புத்தகமாக வாங்கிக்கலாம். ரூபாய் 799. நம்ம இன்ஸ்டியூட்டோட வாட்ஸ்அப் நம்பர் 7358910548. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில், அதாவது இந்த நம்பருக்கு இதே நம்பருக்கு டைரெக்டாக பே பண்ணிட்டு இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அந்த பேமெண்ட்கான ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா அந்த புத்தகத்தை வாங்கிக்கலாம். அதே போல் வந்து ரூபாய் 599 UNIT 8 இப்போ வந்து UNIT 6ஆக இருக்கக்கூடிய இந்த நம்மளோட இந்த தமிழ்நாடு கலாச்சாரம் அது ரிலேட்டடான அந்த டாபிக் இருக்குல்ல, பண்பாடு மற்றும் கலாச்சாரம், அதில் 3635 கேள்விகள் எடுத்திருக்கோம். விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் அதை வாங்கி வரும் படித்து பயன்பெறலாம். அண்ட் இந்த நாளை நல்லா பயன்படுத்துங்க. இன்றைக்கி இரவு தூங்க போகும்போது இந்த நாளை முழுமையாக பயன்படுத்திட்டோம் அப்படிங்கிற ஒரு நிம்மதியோடு நீங்கள் வந்து தூங்க போகணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த நாளை வந்து முழுமையாக பயன்படுத்துங்க. Good morning, have a great day. வேறொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.